உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்கள். அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும். வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாடியில் வந்து தனியாலாம் காய வச்சுருந்தாங்க. காலையிலேயே வந்து ஆளுங்க எல்லாருமே காய வச்சுட்டாங்க. அவங்க கீழே வந்து வேறு வேலை பார்த்துட்ருக்காங்க. செடிக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்றதுனால நான் வந்து இதை அள்ளி வச்சுட்டேன்னா அவங்க வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா மிளகா தனியா எல்லாமே காய வச்சு அதுக்கப்புறம் அரைச்சாதான்
வெயில் காயிறப்போ நம்ம வந்து இதை எடுத்து காய வச்சுக்க வேண்டியதுதான்.
அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லைஃப் நல்லா வரும், டேஸ்ட்டுமே நல்லா வரும் மிளகா தனியா அரைக்கிறதுல.
காய வச்சு அரைச்சோம்னா நமக்கு வந்து தூள் வந்து நிறைய வரும்னு சொல்லுவாங்க. அதனால தான் காய வைக்கிறது. எப்போல்லாம் நல்ல வெயில் அடிக்குதோ அப்போ வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கிறது. நம்ம
எல்லாத்தையும் அள்ளிட்டு நம்ம ஈவினிங் நீங்கள் வந்து நைட்டு டின்னர் vlog தான் பார்க்க போகிறோம் பாருமா.
மேலே வந்து அதெல்லாம் அள்ளிட்டு வந்தாச்சு, தனியாலாம் அள்ளிட்டு வந்தாச்சு. இங்கே கொஞ்சம் ஆஹா ஒன்றும் இல்லை, பழைய டீ இருந்தது, சூடு பண்ணலான்னு பார்த்தா ஸ்பூன் எடுத்தால் ஸ்பூன் விழுந்துருச்சு.
இல்லை
இங்கே வந்து பழைய
ஒரு ஸ்பூன் சர்க்கரை போடுவீங்க, ஆனால் அம்மா ஒரு ஸ்பூனே போட்டிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக அதை டீ பண்ணுறாங்க போல.
டேய் என்னடா நீ, நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக டீ போடல.
ஒரு லிட்டில் பிரின்சஸ்லாம் அப்படிதான் ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை நாலு ஸ்பூன் அப்படின்னு சர்க்கரை கொட்டிட்டு நாலு ஸ்பூனையும் உள்ள தூக்கி போட்டுருவோம்.
யாரு?
இல்லை லிட்டில் பிரின்சஸ்லாம் சொல்லுவாங்க.
ஆ
இப்போதான் சாம் இப்போ டூ கே கிட்ஸில் இருக்க சின்ன பொண்ணுங்கள்லாம் இருக்காங்களா, அவங்களாம் சமைக்க வரும்போது அப்படிதான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு மீம்ஸ்லாம் போடுவாங்க.
ஓ அவங்க, ஓ சரி சரி சரி. ஆ ஆ ஆ
ஆ என்னங்கம்மா பண்ண போகிறேன் இன்னைக்கு ஈவினிங்?
பழம் வந்து வாழைப்பழம் வந்து நம்ம சா சாமி கும்பிடலாம் வாங்கினோம், கொஞ்சம் மீந்துடுச்சு.
ஆ ஆ
அது எல்லாமே எது எது நல்லா இருக்கோ அதெல்லாம் போட்டுட்டு அரிசி மாவு போட்டு ஒரு பணியாரம் தான் பண்ண போகிறேன். அதுக்கு இங்கே வெல்லம் வந்து இருக்குது, சாயங்காலம் ஸ்நாக்ஸு சரியா.
ஓகே சூப்பர்
ஆனால் அதே மாவை வச்சு தோசையும் நம்ம ஊற்றிக்கலாம், ஸ்வீட் தோசை.
ஓகே
கோதுமை மாவு போட போகிறது இல்லை இதில், இதில் வந்து அரிசி மாவு போட போகிறேன்.
சூப்பர். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏபிசி மால்ட்டு கிடைக்குமா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்கம்மா.
ரெடி பண்ண போகிறோம்ப்பா.
ஆமாம், அது நிறைய பேர் வந்து மெசேஜ்லேயும் சரி கமெண்ட்லேயும் சரி, அம்மா உங்ககிட்ட இருந்தால் உங்ககிட்ட இருந்தால் நாங்கள் வாங்கிப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேந்திரம் மால்ட் வந்து இருக்குது.
ஆமாம்,
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மில்லட்டு.
ஹெல்த்து ஹெல்த் மிக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது வெயிட் லாஸ்ட்டு அந்த மிக்ஸுமே இருக்குது.
ஸோ இப்போ வந்து ஏபிசி மால்ட் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அதுவுமே பெரிய இப்போ தான் செக் பண்ணிட்டு இருக்கோம். அதான் நம்ம எந்த ப்ராடக்ட் பண்ணாலுமே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்ம அதை நாங்கள் அதை வந்து ட்ரை பண்ணுவோம், அதுக்கப்புறம் நாங்கள் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுப்போம். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா மட்டும்தான் அதை வந்து ரிலீஸ் பண்ணுவோம்.
அந்த டேஸ்ட்டு அந்த இது எல்லாமே ஓகே ஆனப்புறம் அதுக்கப்புறமா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ஆமாம், ஸோ அந்த மாதிரி அதனால தான் நிறைய பேர்
ஒரு பதினஞ்சு நாள் வச்சுக்கோங்களேன். ஒரு பதினஞ்சு நாளில் நம்மக்கிட்ட ரெடி ஆகிடும்.
ஏபிசி மால்ட். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஹெல்த் மிக்சஸ்லாம் வந்து பிளான் பண்ணி வச்சுக்கோ. ரெட் பனானா இருக்கு இல்லைங்களா, அதில் மால்ட்டு அதெல்லாமே.
ஆமாம். ம்.
ஸோ குழந்தைங்க எல்லாத்துக்குமே நீங்கள் மார்னிங் எழுந்தோம்னா கலக்கி கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கிடைக்குங்க.
அதுக்கப்புறம் சூப் ஐட்டம் சாயங்கால நேரத்துலையோ இல்லை காலையில் நேரத்துலையோ குழந்தைங்களுக்கு வந்து சூப் ஐட்டம் வந்து ரெடி பண்ணி டக்குன்னு கொடுக்குற மாதிரி. சரியா?
கண்டிப்பாக டெய்லி ஒரு சூப் நீங்கள் குழந்தைங்க வெஜிடபிள் சூப்பு கண்டிப்பாக கொடுங்க.
ஆ ஆமாம்.
அது ஒரு வெஜிடபிளோ நான்வெஜ்ஜோ ஏதோ ஒரு சூப் கொடுக்கலாம் ஈவினிங் வந்தாங்கன்னா. நம்ம அந்த ஜங்க் ஃபுட்டுக்கு பதில் இதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு பண்ணோன்னா ஹெல்த்தியாக இருப்பாங்க பசங்க.
ஆ ஆமாம். ம் ம்.
இப்போ யோகன் வளர வளர தான் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு எல்லாமே தெரியுது.
ஆனாலுமே அவன் வெயிட் போட மாட்டேன்றான். அவங்க அப்பா மாதிரியே அவங்க அம்மா, அவங்க அப்பா கூட வெயிட் போட்டுருவார், அவங்க அம்மா வெயிட் போட மாட்டாங்க. அதே மாதிரி தான் யோகனும் இருக்கான். என்ன கொடுத்தாலும் அதாவது அவன் சாப்பிட்றது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு வாய், அதுக்கப்புறம் சாப்பிட மாட்டான். திருப்பி ஒன் ஹவர் கழிச்சு ப ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கழிச்சு ஆ ஆ அப்படிம்பாரு.
துப்பிடும்.
ஆனால் சாப்பாடு ஏதாவது கொடுக்கணும்னு அர்த்தம்.
ஸோ இந்த மாதிரி வீட்டில் உங்கள் பசங்களும் இப்படி தான் பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள். அதுக்கு என்ன ஏதாவது சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கள் எங்களுக்கு ஃபஸ்ட்டு. ஸோ அதனால தான் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், மால்ட் ஐட்டம்ஸ் தான் நிறைய வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். பெரியவங்களுமே குடிக்கலாம்.
ஆ
ஓகே, ஸோ இங்கே வந்து வெல்லம் காய்ச்சி வச்சுருக்காங்க, இங்கே பால் கொதிச்சுட்டு இருக்கு, இங்கே டீ, மூணுமே ரெடி ஆகுது.
ம். அதுக்கப்புறம் டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா மசாலா சப்பாத்தியும் ஒரு வெஜ்ஜு குருமாவும் வைக்கலான்னு இருக்கிறேன்.
ஓ சூப்பர்.
என்ன ஏலக்காய் பொடி வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு, அதுக்கப்புறம் உப்பு பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு.
ம்,
இது ஸ்வீட்டு தானே, அதனால் இது ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இது வாழைப்பழம் ஒரு எட்டு ஒரு பத்து இருந்தது ராஜா, அதை அப்படியே போட்டேன் நான்.
எவ்வளோங்கம்மா போட்டிருக்கீங்க இது வாழைப்பழம்? ம் ம் ஓகே. ஹலோ, வீடியோ வீடியோ எடுக்கிறோமா நாங்க?
அழு
உள்ள இருந்துகிட்டு கத்துறாரு ஒருத்தர். ஹலோ சொல்லுப்பா.
அழுமூஞ்ச யோகன்,
ஐயோ அழுமுஞ்சாங்க.
அழுமூஞ்ச யோகன்.
கியூட் யோகன் எல்லாரும் சொல்றாங்கம்மா கமெண்ட்ல. கியூட் யோகன், செல்ல யோகன் அப்படின்னு தான் சொல்றாங்க.
இல்லை இல்லை
அழுமுஞ்சா இல்லையே, இது செல்ல யோகன் இது.
இல்லை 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 இல்லை, அழுமூஞ்சி யோகன்.
அச்சச்சோ சொல்லிட்டாங்க பாரு. அவா
என்னாச்சு?
அவ்வோ
அச்சேரிடியா.
அழுமுஞ்சி கிடையாதுப்பா இது. Good bye, good bye, good bye.
very good தங்கம். கோவம் வந்துச்சுமா.
ஓகேங்கம்மா, இப்போ எதாவது ஊற்றணுமா?
ஏலக்காய் போட்டோமா, அரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டேன், கால் டீஸ்பூன் உப்பு போட்டேன்.
அரைச்சிட்டா? ம்.
இப்போ வந்து இந்த ஃபஸ்ட்டு இதை அரைச்சிக்கலாம். சரியா?
ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்ஸ் தான் வந்து காமிக்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அகாரோவுடைய பிளட் குளுக்கோஸ் மானிட்டரிங் சிஸ்டம். இது ஒரு சூப்பரான ப்ராடக்ட். உங்கள் வீட்டில் ஏஜ்டு பீப்புள்ஸ் இருக்காங்க இல்லை அப்படின்னா அவங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குன்னா யூஸ்வலாக என்ன பண்ணுவோம், நம்ம போயிட்டு செக் பண்ணுவோம். ஸோ அது சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் ஃபுட் ஆஃப்டர் ஃபுட் வந்து மார்னிங்கே எடுப்போம். அதெல்லாம் ரொம்ப வந்து காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். ஏன்னா மார்னிங் வந்து சீக்கிரமாக போகணும், அதெல்லாமே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமியுடைய அம்மாவுக்கு அவங்களுக்கு தான் வந்து இப்போ நம்ம வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னோம் இல்லைங்களா, சர்ஜரி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு, இப்போ வந்து அவங்க வீட்லேயே வந்து செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராடக்ட் வந்து இது பண்ணியிருந்தோம். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம், எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் பிளட் சாம்பிள் டெஸ்டிங் டைமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் செகண்ட்ஸ் தான். ப்ரீ அண்ட் போஸ்ட் மீல் மெமரியும் இதில் இருக்குது. ஸோ நம்ம அதையும் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன் எயிட்டி வந்து மெமரிஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக் கோடிங்கும் இருக்குது. ரிஸ்க் இண்டிகேட்டரும் உங்களுக்கு வந்து இருக்கும். சர்டன் லெவல் வந்து கிராஸ் ஆகும்போது உங்களுக்கு அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக சஜஸ்ட் பண்ணும், நீங்கள் வந்து டாக்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் லார்ஜ் எல்சிடி ஸ்க்ரீனும் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், ரொம்பவே ஒரு காம்பேக்டாக இருக்குது. கையில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது கூட எடுத்துகிட்டு போகலாம், ரொம்பவே காம்பேக்டாக இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்சிடி மானிட்டர் இருக்குது. செகண்ட், ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி லான்செட்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அது கூட two fifty two code, twenty five test ஸ்ட்ரிப்ஸுமே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இதில் இன்க்ளூடடாக வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேட்டரியில் தான் ஒர்க் ஆகும். ஸோ நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஸ்டெர்லைன் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த பாயிண்ட் வேணுமோ வச்சுக்கலாம். One two three four five சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் தான் நம்ம டெஸ்ட்டே பண்ணுவோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த லான்சிங் டிவைஸை ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீடில் வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கணும். நீடிலோடைய டிப் டிப்பில் வந்து இருக்கும். அதை ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஊசி மாதிரி இருக்கும். அதை வந்து போட்டு நீங்கள் லாக் பண்ணிக்கணும். லாக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பாயிண்ட் எவ்வளோ வேணுமோ வச்சுக்கணும். ஒன் ஆர் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா டூ வைக்கிறேன். டூ வச்சுட்டு ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு ப்ரெஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். ஸோ உங்களுக்கு பாருங்கள், ரொம்பவே லெஸ்ஸாக தான் பிளட் எடுக்கும். ஸோ இப்போ பிளட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த டெஸ்டிங் ஸ்ட்ரிப்பை எடுத்து ஸோ இதுலேயே உங்களுக்கு ஏரோ மார்க் இருக்கும். அந்த ஏரோ மார்க் இருக்க பக்கம் வந்து மெஷின்லேயும் இந்த நார்மல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிளட்லேயும் வச்சிங்கன்னா ஜஸ்ட்டு ஃபைவ் செகண்ட்ஸ் டைம் எடுக்கும். டைம் எடுத்தோம்னா இதை பாருங்கள், ரிப்போர்ட் வந்துடுச்சு. இது வந்து நார்மலாக தான் இருக்குது. இதே வந்து நீங்கள் பிஃபோர் ஃபுட்டு, ஆஃப்டர் ஃபுட்டு இதிலே நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டேட் அண்ட் டைம் செட் பண்ணி நீங்கள் எத்தனை டேஸ் வேணால் நீங்கள் அதை ரெக்கார்டாகவே வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் விட ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அகரோடைய குளுக்கோமீட்டரில் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு ரெண்டு சிம்பிள் இருக்கும், கீட்டோ அண்ட் ஹைப்போன்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அபோவ் கான்சன்ட்ரேஷன் லெவல் வந்து seventeen point eight three twenty M G M G இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து நார்மலாக இருக்கும். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா அதை விட அதிகமாக இருக்குது, த்ரீ பாயிண்ட் நைன் எம்எம் வந்து ஹைப்போ காமிக்குது அப்படின்னா செவன்ட்டி எம்ஜி நீங்கள் வந்து கண்டிப்பாக டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த நோட்டிஃபிகேஷனுமே உங்களுக்கு அங்கே காமிக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம எனக்கு கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டை உங்கள் வீட்டில் இருக்க ஏஜ்ட் பீப்புள்ஸ்க்கோ இல்லை வந்து டயபெட்டிஸ் இருக்கவங்களோ வாங்கி கொடுங்க. கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இந்த அகரோடைய குளுக்கோமீட்டரை வாங்கிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
கொஞ்சமாக இதில் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கொதிக்க வச்ச வெல்லத்தை வந்து கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். மொத்தம் நான் வந்து இரநூறு கிராம் எடுத்திருக்கேன் வெல்லம். இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு சுற்று சுற்றிக்கலாம். பாருங்கள், வாழைப்பழத்தை நல்லா அரைச்சி இதில் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக வெல்லம் வந்து சூடு பண்ண இல்லைங்களா, அதை ஊற்றி அரைச்சிட்டேன். இப்போ வந்து இதில் இந்த அரிசி மாவு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் நம்ம வெல்லம் போடணும். டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெல்லம் போட்டுக்கலாம். பாருங்கள், கரைச்சி வச்சுருக்கேன். அதாவது கொதிக்க வச்ச வெல்லத்தை வந்து இருக்கிற வெல்லம் எல்லாத்தையுமே, அதாவது இரநூறு கிராம் எடுத்தேன், இரநூறு கிராமையும் நான் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு வேணும்னா கொஞ்சமாக நம்ம வந்து மறுபடியும் அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். இதை ஃபுல்லாக வந்து நம்ம கிண்டிடுவோம், கலக்கி விட்டுக்கலாம்.
யார் இது? யாரு பார்க்குறான் கேமராவை? வரலட்சுமி வந்துட்டாங்க, ரெடி ஆயிட்டு மறுபடியும். நீ ஆய் சொல்றியாப்பா? இங்கே பாருங்க அம்மா, அது என்னங்கம்மா இப்போ வந்து பணியாரத்துக்கா தோசைக்கு பண்ணுறீங்களா?
இது பணியாரத்துக்குமா. இப்போ சாயங்காலம் ஸ்நாக்ஸு டீ வந்து வச்சிட்ருக்கேன்.
ஆ ஆ ஆ நீ எதுக்குடா புலம்புற?
மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும், இவ்வளோ திக்காக இருக்கணும். இதை அப்படியே நம்ம எடுக்கும் போது இந்த மாதிரி எடுத்துட்டு இப்படி சின்ன சின்னதாக போடுங்க. அப்போ குழந்தைங்க சாப்பிடும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாப்பிடுவாங்க, சீக்கிரமாக வெந்துடும். இது பணியாரமாக கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பணியார சட்டியில் ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கம்மியான தீயிலேயே வச்சு இதை பொரிச்சு எடுங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக ஒரு ஸ்வீ ஸ்வீட் உருண்டை.
பணியாரமா? ஸ்வீட்டு ஸ்நாக்ஸு ஈவினிங்கில்.
ம் ம் பணியாரமும் ஊற்றிடலாம், அப்படியே பணியாரம் ஊற்றிடலாம். இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கணும் பணியாரம் ஊற்றுறதுக்கு.
ஆ ஆ ஆ
இதில் வந்து நமக்கு நல்ல வாழைப்பழம் இருக்குது, குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியானது தான். பச்சரிசி மாவு இருக்குது, பச்சரிசி மாவு தான் நம்ம கலந்துருக்கோம். இதை கோதுமை மாவு கூட கலந்து செய்யலாம். கோதுமை மாவில் கலந்து செய்யும் போது இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வரும். இது வந்து இந்த பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா அமுக்குனா, ஐயோ சுடுதுப்பா, ஆறுனோன்னு அமுக்கி காட்டுறேன்.
மயக்கம். டீ நல்லா கொதிக்குது.
நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா சூப்பரான கோதுமை மாவும் இருக்குது. நம்மளே வந்து இங்கே ரெடி பண்ணுறோம். இப்போ இதில் வந்து அரை கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நாங்கள் நாலு பேர்த்துக்கு தான், நைட்டு வந்து நாலு பேர் தான். இங்கே உப்பு உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு, சர்க்கரை ஒரு அரை ஸ்பூன், சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன், புதினா கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் போட்டிருக்கேன்.
ஓகே,
அதுக்கப்புறம் நம்ம ஜீரகம் கொஞ்சம்.
கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணுங்களா?
நீ கேட்பேன்னு எனக்கு.
அதுல இதுவும் போட்டா வாசனையா இருக்கும்ல, கசூரி மேத்தி.
ஆ அதுவும் போடலாம்.
ம்
மஞ்சத்தூள்
யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ கேளுங்க, எல்லாத்தையும் போடுறோம் நாங்கள் ஒரு சப்பாத்தியில்.
பெரி பெரி மசாலா போடலாமா?
இங்கே பாருப்பா, சீரகம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு.
நோ பெரி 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 பெரிலாம் சாப்பிட்றத வந்து பார்த்தீங்கன்னா நான் விட்டுட்டேன். ஏன்னா வந்து அது ஹெல்த்துக்கு ரொம்ப இதுவாகிடுது. நமக்கே டிஃப்ரென்ஸ் தெரியுது அந்த ரெண்டு மூணு நாள் வயிறுலாம்.
கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டா எதுவும் அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் விஷம்.
கரெக்டு தான்.
நான் அதை விட்டுட்டு அளவுக்கு மிஞ்சி அதை கொட்டி சாப்பிட்டா ஹோட்டல் போனால் கூட பெரிய பெரிய நல்லா போட்டு எத்துனுவாங்க. இவனோட ஃப்ரெண்டு வந்து பயங்கரமாக கலாய்ப்பான், ஆ போட்டு எத்தனுவாங்க ஒரு நாலு நாளைக்கு எடுத்துக்கின்னு அடிக்கும் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே வந்து கொண்டு வந்து வைக்கிறவங்களுக்கு வந்து புரியவே புரியாது, என்ன சொல்கிறாரு இவர் அப்படின்ட்டு.
சாப்பிட்றது சாப்பிட்ருவாங்க, ஐயோ அம்மா வயிறு சரியில்லைம்மா, வயிறு வலிக்குதுமா.
நானும் காரம் சாப்பிடுவேன், வரலட்சுமியும் காரம் கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடுவாங்க.
இல்லை
நல்லா சாப்பிடுவேன் நல்லா.
ஆனால் யோகன் யோகனும் அவனுக்கு கொஞ்சம் காரம் சாப்பிட்றான்.
இல்லை ம் மொறு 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 மொறுன்னு இருக்கணும் அவருக்கு.
ஸ்வீட் வந்து அந்த அளவுக்கு அவனுக்கு பிடிக்கல. காரம் வந்து ஆமா.
ம் ஸ்நாக்ஸ் மாதிரி இருக்கணுன்றான்.
ம் ம்
நம்ம வந்து காரம் வச்சா இப்போ கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம் எல்லாமே, கொஞ்சம் ஸ்பைசினஸ் எல்லாமே. அது ஸ்பைசி கண்டிப்பாக கம்மி பண்ணுங்க எல்லாருமே, அப்போ தான் உடம்பு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நம்ம பெரி பெரி வாங்குறதில்ல இப்போ, வாங்கல.
இது எங்கே சொன்னாங்க?
ஆமாம், பெரிய பெரிய வாங்குறது கிடையாது நாங்கள்.
எப்பயுமே நம்ம கிட்ட ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும் பெரி பெரி. ஆனா இப்ப இல்ல, ஒரு ரெண்டு மாசமா ஸ்டாக் இல்ல.
நான் அன்னைக்கு ஏதோ பொரிச்சேன், என்ன சொல்லிட்டு இருந்தேன் அதையே மறந்துட்டேன்.
ஏதோ ஸ்நாக்ஸ் பண்ணீங்க அன்னைக்கு அப்படின்னீங்க.
ஆ அதான் முந்திரி பாதாம்லாம் பொரிச்சு வச்சிருந்தோம்.
ஆ முந்திரி முந்திரி வந்து நான் எங்கேயாவது ஊருக்கு போகிறேன் இல்லை வேறு ஏதாவது வீட்டில் போர் அடிச்சுது அப்படின்னா முந்திரி வந்து உப்பில் வறுத்துட்டு அந்த இது போடுவேன்.
ஆமா.
கேட்டால் இல்லைன்னுச்சு வரலட்சுமி. அடப்பாவீங்களா, இவங்க சாப்பிடக்கூடாதுன்னு நம்மளுக்குமே வைக்காம விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அது போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக தான் போடுவேன், நான் ரொம்ப போட மாட்டேன்.
சால்ட் கண்டென்ட் அதில் அதிகம்.
ஆ கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா இது எல்லாமே போட்டாச்சு.
வேற லெவலில் இருக்கு இந்த போண்டா.
செமையாக இருக்கும் பாது.
உண்மை அந்த வாழைப்பழ டேஸ்ட் அப்படியே இருக்குங்கம்மா.
ம் சப்பாத்தி மாவு வந்து பிணைஞ்சிடுவோம். பிணைஞ்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குருமா தாளிச்சிடலாம். மாவு வந்து பிணைஞ்சாச்சு. இந்த பாருங்க, மூடி வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகட்டும். நம்ம சப்பாத்தி குருமா தாளிச்சிட்டு சப்பாத்தி போட்டுக்கலாம். நம்ம இந்த இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம இந்த பணியாரம் போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுவோம். கொஞ்சம் மாவு எடுத்து வச்சிடலாம்.
என்னடா பண்ற? என்ன
லாஸ்ட் சாப்பிட்டு சாப்பிட்டு ஆ ஆ ஏய்
சூப்பரா பாருங்க.
சூப்பராக பாருங்கள், அப்படியே உள்ளெல்லாம் நல்லா வெந்து நல்லா இருக்குது பாருங்கள்.
So evening snacks. ஆனால் என்ன, நீங்கள் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்க, அப்போ தான். இல்லைன்னா உங்களுக்கு சுகர் வந்து கண்டிப்பாக தெரியாது. டீ ப்ளஸ் வந்து அந்த இது பேர் என்னங்கம்மா, போண்டா தானே?
ம் வாழைப்பழ போண்டா.
ம் வாழைப்பழ போண்டா.
நீங்கள் தான் பேர் வைக்கிறதா கில்லடியாச்சே. ம் ம்
ஆனால் இதுக்கு என்ன பேர் இருக்குதுன்னு எங்களுக்கே தெரியல. நீங்களே ஒரு நல்ல பேராக வச்சுருங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. இப்போ நைட்டு டின்னருக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். சப்பாத்தி வந்து மாவு பிணைஞ்சு வச்சாச்சு.
ம் குருமாக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
அப்புறம் சூப்பர்
இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த பணியாரம் ஊற்றின அதே சட்டியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். தனியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு. அதுக்கப்புறம் பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகா, குட்டி குட்டியாக இருக்குது அதனால் அஞ்சு ஆறு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முந்திரி குருமா தான் வைக்க போகிறோம்.
முந்திரி குருமா.
ம் பாருங்கள், முந்திரி வந்து ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராமுக்கும் கூட. இதில் வந்து ஒரு அரை முடி தேங்காய்.
நல்லா தனியா, தேங்காய் இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும், அதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். இங்கே குருமா வந்து நம்ம தாளிச்சிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் ஒரு ஒரு பீஸ் தான் நான் போட்டிருக்கேன். பிரிஞ்சி இலை ரெண்டு பீஸ் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கல்பாசி வந்து ஒன்றே ஒன்று போட்டிருக்கேன். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். அதில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆமாம்மா வேணாம் வேணாம், நீ கலர வேணாம்.
ஏய் நீலாம் ஒன்றும் கலர வேணாம். அப்ப அதுக்குள்ள வந்துட்டாரு கையை தூக்கி ஒருத்தர்.
ஐயோ ஐயோ கோபம் வேற வருதா?
அப்பாடி சொல்லுமே.
மூஞ்ச காட்ட வீடியோவில்.
ஐயோ சரிப்பா, இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு, வேணாம்னு சொல்லிட்டாங்களா கலர்றதுக்கு?
கரண்டியை வந்து பிடிக்கிறான். என்னடா இதுன்னு பார்த்தா கலரை போறாரா அவரு. பாருங்க, அதுக்கு தான் அடுப்பு கிட்ட பிள்ளைங்களை வச்சுட்டு வேலை செய்யவே கூடாது. சொன்ன உடனே அப்படியே கோவ கோவமா வருதான் அவருக்கு.
தம்பி வந்து தூங்க போயிட்டாரு.
இங்கே வந்து வெங்காயம், ஆமாம், அதனால அத்தை தூக்கி வச்சிருக்காங்க தம்பியை. இங்கே வந்து வெங்காயம் வந்து நல்லா வ வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். மூணு தக்காளியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். கூடவே வந்து புதினா ஒரு அரைக்கட்டு புதினா இருக்குது, அப்படியே போட்டுடலாம். அத்தை கழுவி வச்சுருக்கோம், அப்படியே போட்டு அப்படியே கலரிக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேங்காய், முந்திரி, தனியாலாம் வந்து வர வறுத்து வச்சுருக்காங்க அத்தை. இதை நல்லா அரைச்சிக்க போகிறேன் நான். நைஸாக தண்ணி ஊற்றி.
நல்லா நைஸா அரைக்கணுமா?
ஆ ஆ
உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இது நாலு பேர்த்துக்கு தானே, அதனால் கம்மியாக சேர்த்துருக்கேன் நான்.
இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக கம்மியாக செய்கிறத நீங்கள் இப்போதான் பார்ப்பீங்க.
amma samayal தொலைக்காட்சி, amma samayal யூடியூப் வரலாற்றுல வந்து கம்மியா பண்றது.
ஆமாம், இன்னைக்கு தான் பார்ப்பீங்க.
ஏன்னா ஈவினிங்ன்றதுனால மோஸ்ட்லி நாங்கள் நாலு பேர் தான்.
ஆமாம்,
நான், அம்மா, அப்பா, வரலட்சுமி. ஆயா கூட ரொம்பவே சாப்பிடவே மாட்டாங்க அவங்க.
ஆயா நைட்டில் வந்து அவங்க பெரும்பாலும் ஏதாவது பால் அந்த மாதிரி தான் குடிச்சுப்பாங்க,
ஒரு நாள் சாப்பிடுவாங்க.
ம் அதனால வந்து நாலு பேருக்கு தான்.
அதனால தான்.
அதனால தான் ரொம்ப. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கறது இந்த மாதிரி வீடியோஸ் தான் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. நாலு பேருக்கு சமைங்கம்மா, ரெண்டு பேருக்கு சமைங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பர்.
தம்பி வந்து தூங்கிட்டான். இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து காய்ச்சி அவனுக்கு வந்து சூடாக இருக்கணும், ஆறி பையெல்லாம் இருக்கக்கூடாது. ஆறி பை இருந்தால் வந்து குடிக்க மாட்டான். இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் தான் நான் போட்டிருக்கேன். சாயங்காலம் ஒரு நேரம் கொடுக்கணும், அதே மாதிரி காலையில் ஒரு நேரம் கொடுக்கணும். திடீர்னு நைட்டு வந்து அவனுக்கு ரொம்ப பசிச்சுது ஒரு பத்து மணி போலன்னா இந்த மாதிரி காய்ச்சி இப்போ பாட்டிலே ஊற்றி கொடுத்துட்றோம். அப்படி திக்காக காய்ச்சினா அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அதனால் அந்த மாதிரி கொடுத்துட்றோம்.
எத்தனை மாதம் குழந்தையிலேருந்து கொடுக்கலாம்?
ஒரு ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு டேஸ்ட்ல கேட்குறான். ஒரு வாட்டி தண்ணியா குடிப்பான், கொடுத்தா குடிப்பான். ஒரு வாட்டி திக்கா கொடுத்தா குடிப்பான். அதனால எப்படியோ அப்படியே கொடுத்துருவோம்.
ஆறு மாதம் குழந்தையிலேருந்துப்பா.
ஆறு மாச குழந்தையிலேருந்து தரலாம் இந்த மிக்ஸில் இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் போட்டிருக்கோம் நம்ம?
ம் ஆமாம். ம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேழ்வரகு, கோதுமை, சம்பா கோதுமை, அதுக்கப்புறம் வரகரிசி, அந்த அரிசி எல்லாமே ஒரு ஆறு வகை, அதுக்கப்புறம் பயிறு வகை ஒரு ஆறு வகை, அதுக்கப்புறம் முந்திரி, பாதாம், இதெல்லாம் சுக்கு, ஏலக்காய், பச்சரிசி, இது எல்லாமே சேர்க்குறோம்.
ஏலக்காய்
கிட்டத்தட்ட ஒரு இருபத்தேழு ஐட்டம் சேர்க்குறோம் நம்ம.
சூப்பர்.
அப்புறம் அந்த இது செகப்பரிசி, கவுனி அரிசி பாருங்கள், சூப்பராக அந்த வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இந்த மசாலா வறுத்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே சேர்த்து, மசாலா ஒன்றும் கிடையாது, பச்சை மிளகா, தனியா, தேங்காய், முந்திரி, அதுக்கப்புறம் சோம்பு, அவ்வளோதான். இதில் வந்து நீங்கள் மஞ்சத்தூள் கூட போட வேண்டாம், அப்படியே வெள்ளையாகவே இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா கொதித்து வரும்போது நல்லா வந்து திக்காயிடும். அவ்வளோதான், முந்திரி குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கிட்டோம். கொதிக்கிற வேலைக்கு நான் ஒரு ரெண்டு சப்பாத்தி மட்டும் இப்போ போட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து நைட்டு சாப்பிடும் போது மீதி போட்டுக்கலாம்.
சூடா
ஆமாம், சப்பாத்தியை வந்து இதை போட்டுக்கலாம். நான் வந்து மெலீஸாக தேய்ச்சிருக்கேன். நல்லா மெலீஸாக தேய்ச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது மடிக்கலாம் வேண்டாம். இது கூட இந்த குருமா வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
உங்களுக்கு வேணும்னா பட்டர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
மேலே வந்து வச்சிங்கன்னா அப்படியே சூடாக ரெடி ஆனதுக்கப்புறம் வச்சிங்கன்னா சூப்பராக அப்படியே கரைஞ்சி வருவாப்புல. அருமை.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, நான் ஆயில் எதுவுமே ஊற்றலை இந்த சப்பாத்தியில், அப்படியே நான் சுட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து ரமேஷ் சொன்ன மாதிரி கொஞ்சமான பட்டர் போடுறேன். பட்டர் போடும்போது அது உருகி வரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அந்த பட்டர் வந்து எப்படி உருகி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் உருகுன உடனே எடுத்துடுறேன், ஏன்னா ரொம்ப ஆயில் ஆகிடும் அப்படின்றதுனால இந்த மாதிரி தடவிக்கங்க. தடவிட்டு அழகாக நம்ம இதில் மேலேயே குருமா ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து குருமா
அப்படியே இது பார்க்கும்போதே அவ்வளோ இதுவா இருக்கு. ஸ்ரீ ஸ்ரீ தான் எங்களுக்கு வந்து இந்த பட்டர், இந்த இதுலலாம் வந்து சீஸ் அதெல்லாம் பழகி விட்டதே அவதான்.
நானே
பீஸா, பர்கர் எல்லாமே இப்போ நாங்க பைத்தியம் ஆயிட்டோம்.
இங்கே ஒயிட் குருமா வந்து ரெடி ஆகிட்டே இருக்கு.
ஒயிட் குருமா தான்.
இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும், அவ்வளோதான்.
பார்க்கும் போதே வேறு லெவலில் இருக்குது. ரொம்பவே காய்கறி எதுவுமே கிடையாது, ஜஸ்ட்டு ப்ளைனாக, ஆனால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
ஆமாம், இன்னைக்கு நைட்டு வந்து டின்னர் வேலை முடிஞ்சுது.
டேஸ்ட் பண்ணி காமிங்க.
சிம்பிளா சிம்பிளா ஒரு சப்பாத்தி, அப்புறம் ஒரு ஒயிட் குருமா.
அதில் பட்டர் போட்டிருக்கு.
இதோ கீழே கீழே இருக்கு பாருங்க, கீழே பட்டர் போடல.
வரலட்சுமி வந்து பண்ணட்டும், எனக்கு பிடிக்காதுல்ல பட்டர். நம்மளை விடுற மாதிரி இல்லை ஜனங்க.
நல்லா இருக்குப்பா, சூப்பராக.
குருமா பயங்கர சூடாக இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
எனக்கு பார்க்கும்போதே ரொம்ப பிடிச்சிருக்கு,
சூப்பர்.
ம் சூப்பரான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஸோ அடுத்த சூப்பரான வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much. Bye.
Night dinner, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் இதெல்லாம் வேணும்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
அவங்க கேட்டுகிட்டே தான்மா இருக்காங்க.
பேசாம அப்படியா நம்ம தான் போடுறது இல்லையோ?
நம்ம லஞ்ச் மட்டும் போட்டுட்டு இருந்தோம்.
சரி, இனிமே சரி இப்போ இனிமேல் நைட்டு வந்து டின்னர் போடுவோம், அப்புறம் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் போடுவோம். ம்.
Okay, super. Bye bye.
Bye.